தமிழா தமிழா இணைந்திடுவோம், நம் தேசம் மாற்றி காட்டிடுவோம்.
எமது தமிழ் கட்சிகளிலே உள்ளதில் பெரிய கட்சி என்று அறியப்படக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சி எந்த விதமான ஒரு உடன்படிக்கைகளோ எந்த விதமான பேச்சுவார்த்தைகளோ இல்லாமல் ஒரு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய முகவர் ஒருவருக்கு வாக்களிப்பதற்கு நேற்றைய தினம் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே அந்த கட்சியினுடைய பெயரே சமஷ்டி கட்சி இன்னொரு பெயரில். ஆனால் அந்த கட்சி சமஷ்டி தொடர்பான தீர்வை தரக்கூடிய வேட்பாளருக்குத்தான் நாங்கள் ஆதரவு அளிப்போம் என்று சொன்னார்கள். அனைத்து வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் எடுத்து பரிசீலிப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய முதன்மை வேட்பாளர்கள் மூவரில் எவருமே இந்த இவர்கள் சொல்லக்கூடிய சமஷ்டி பற்றி எந்த இடத்திலுமே குறிப்பிடவில்லை. ஆனால் இவர்கள் எந்த உடன்பாட்டில் அல்லது எந்த வாக்குறுதியின் பேரில் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தார்கள் என்பதை அந்த கட்சியினர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். குறிப்பாக இவர்கள் சமஷ்டி தொடர்பிலே குறிப்பிட்ட ஒரு வேட்பாளருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு முன்னால் இருப்பது இரண்டு வேட்பாளர்கள் தான். ஒன்று சிங்கள வேட்பாளர்களிலே களமிறங்கி இருக்கக்கூடிய ஸ்ரீதுங்க ஜெயசூரி என்ற வேட்பாளர் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொண்டு தேர்தல் களத்திலே இருக்கிறார். இரண்டாவது தமிழ் பொது வேட்பாளர் தேர்தல் களத்திலே இருக்கிறார். தமிழரசு கட்சி சமஷ்டிக்குத்தான் ஆதரவு அளிக்க வேண்டுமாக இருந்தால் ஒன்று தமிழ் வேட்பாளருக்கு வாக்களித்திருக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த சிங்கள வேட்பாளருக்கு வாக்களித்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் சொல்வதற்கும் அவர்கள் வரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொள்கைக்கும் எந்த விதத்திலும் தொடர்பற்ற ஒரு செயலை அந்த தமிழரசு கட்சி நேற்றைய தினம் முடிவெடுத்து அறிவித்திருக்கிறது. தமிழ் மக்கள் என்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கிலே பௌத்தமயமாக்கம், சிங்களமயமாக்கம், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி, அரசியல் கைதிகள், தொல்பொருள் ஆக்கிரமிப்பு என்ற பெயரிலே வரலாற்று திரிவுகள் என்று தொடர்ந்தும் தமிழர் நிலம் இந்த 15 ஆண்டுகளில் முன்னரை காட்டிலும் ஆக்கிரமிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இவை எவற்றைக்கும் எவை தொடர்பிலும் எந்த விதமான வாக்குறுதிகளையோ உத்தரவாதங்களையோ பெற்றுக்கொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டு சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிப்பதற்கு மக்களை வழிநடாத்தி இருக்கிறார்கள். இதிலும் இன்னொரு விடயத்தை மக்கள் அவதானிக்க வேண்டும். நேற்றைய தினம் அந்த கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ஏன் நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தோம் என்று சொன்ன அந்த அறிக்கையிலே அனைத்து விடயங்களும் இருக்கிறது. பாரத பிரதமருடைய கூற்று உட்பட அனைத்து விடயங்களும் அந்த தேர்தல் அறிக்கையிலே இருக்கிறது. ஏன் நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்க வேண்டும், அதற்கான தேவை என்ன என்பது மட்டும் அந்த தேர்தல் அந்த அறிக்கையிலே இல்லை. இப்படித்தான் இந்த தமிழரசு கட்சியினுடைய தற்கால நிலை போய்கொண்டிருக்கிறது என்பதை தமிழ் மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு முன்னணியான நாடாளுமன்ற உறுப்பினர் திரு MA Sumanthiran அவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் எண்ணக்கரு என்ற விடயம் வந்து எண்ணக்கரு நிலையிலே இருக்கின்ற பொழுது சொல்லியிருந்தார். ஒரு தந்தை செல்வா கலையரங்கிலே நடைபெற்ற ஒரு மண்டபத்திலே தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அது தமிழ் மக்களுக்கு ஆபத்து என்று, அதை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்.
ஆனால் அவர் ஒருவேளை அப்படி அவர் நினைத்திருந்தால், உண்மையிலேயே ஒரு அக்கறையுள்ள கவலையாக அது இருந்திருக்குமாக இருந்தால், பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவதற்கு முன்னர் அந்த கூற்று அவர் சொல்லியிருந்தால் அது ஒரு அக்கறை உள்ள கவலையாக எடுத்துக்கொண்டிருக்க முடியும். ஒருவேளை நிறுத்தப்பட்டிருந்தால், ஒருவேளை பொது வேட்பாளர் தோற்றால் அதை ஏதாவது தமிழ் மக்களை பாதித்து விடுமோ என்று சிந்திக்கக்கூடும். ஆனால் தற்பொழுது பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதை நாங்கள் தோற்கடித்தே தீருவோம் என்று ஒரு தமிழ் கட்சி கங்கணம் கட்டிக்கொண்டு அந்த கட்சியிலே இருக்கிறேன், நானும் தமிழ் தேசியவாதிதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் சொல்லிக் கொண்டு திரிகிறார். இது எந்த வகையில் இந்த தமிழ் மக்களுடைய அரசியலை சரியான பாதையிலே கொண்டு செல்லும்? அதுவும் தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிப்பேன் என்று சொல்வது எந்த வகையிலே அக்கறை உள்ள பேச்சாக இருக்கும்? தமிழ் பொது வேட்பாளர் திரு சுமந்திரன் அவர்கள் இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் அணிதிரள வேண்டும் என்று விரும்புகிறார்களா? தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை வலியுறுத்துகிறாரா? இல்லை என்றால் தமிழ் மக்களுடைய அரசியல் இருப்புக்கு ஏதாவது உத்தரவாதங்களை சிங்கள தரப்புகள் தருகிறார்கள் என்று சொல்கிறார்களா? இல்லை, எதுவுமே இல்லை. எந்த உத்தரவாதமும் இல்லாமல் தமிழரசு கட்சி இப்பொழுது ஒரு தவறான முடிவை நோக்கி தமிழ் மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு சூழலை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல திரு சுமந்திரன் அவர்கள் ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறார், ஏன் நாங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆபத்தானவர், அனுரகுமார திசாநாயக்கவை யாருக்கும் தெரியாது. ஒரு இன விடுதலை வேண்டி நிற்கக்கூடிய ஒரு சமூகத்தில் ஒருவரை ஒருவருக்கு தெரியாது, அதனால் நாங்கள் அவருக்கு ஆதரவளிக்கவில்லை என்பது ஒரு பொறுப்புள்ள பேச்சா? ஆறாவது இந்த பொறுப்புள்ள பேச்சை தட்டி கேட்கக்கூடிய உரித்து பெற்றிருக்கிறார்களா? இல்லை. அதுபோல திரு பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அரியநேத்திரன் அவர்களிடம் இலங்கை தமிழரசு கட்சி விளக்கம் கோரி இருக்கிறது. அவர் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டது தொடர்பாக. ஆனால் திரு சுமந்திரன் அவர்கள் அண்மையிலே ஒரு பிரச்சார மேடையிலே குறிப்பிடுகிறார், தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு ஏகமனதாக முடிவெடுத்திருக்கிறது என்று. ஆனால் அங்கு ஏகமனதாக முடிவெடுக்கப்படவும் இல்லை. அங்கு வாக்களிப்பு என்ற ஒன்று இடம்பெற்றுத்தான் அங்கு தெரிவுகள் இடம்பெற்றிருந்தது. அங்கு 6 நபர்கள் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் அதுபோல அங்கு இன்னொரு விடயத்தை நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும். 50 மத்திய குழு உறுப்பினர்களை பங்கெடுத்தவர்கள் 25 நபர்கள். ஆக கட்சியே ஏகமனதாக தீர்மானித்ததாக இன்னொரு மேடைகள் சென்று சொல்கிறார். ஒரு கட்சியினுடைய தீர்மானத்தை கூட மிக தவறாக பிழையாக அதை மனிப்புலேட் பண்ணி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறாரா இருந்தா, இது போன்ற ஒரு தவறான செய்தியை சொல்றதுக்கு சுமந்திரன் மேல இந்த தமிழரசு கட்சியின் மத்திய குழுவோ கட்சியின் தலைமையோ முடிவெடுக்குமா? இல்ல. அரியநேத்திரன் வேட்பாளர் நிறுத்தினதுக்கு விளக்கம் கூறுற இலங்கை தமிழரசு கட்சி திரு சுமந்திரன் அவர்கள் எத்தனையோ விடயங்கள் அந்த கட்சியின் தலைமையோட அனுமதியோடு தானே முன்னெடுக்கிறார். எத்தனையோ ராஜதந்திரிகளை சந்திக்கிறார், எத்தனையோ அறிக்கைகளை தயாரிக்கிறார். ஏன் கட்சியின் தீர்மானத்துக்கு முன்னர் கட்சியின் தீர்மானமே உத்தியோகபூர்வமாக நேற்றைய தினம்தான் வருகிறது. ஆனால் அவர் சொல்றார், நான் எழுதி கொடுத்த வரியத்தான் சஜித் பிரேமதாச தன் தேர்தல் அறிக்கையில போட்ட நான் என்று. அப்படின்னா கட்சியின் தீர்மானத்துக்கு மேல் ஒரு இன்னொரு வேட்பாளரோட ஒரு நிலைப்பாடு எடுத்து செயற்பட்டிருக்கிறார் என்று சொன்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய எந்த முதுகெலும்புள்ள மத்திய குழு உறுப்பினருக்கும் இருக்குதா திராணி? இல்ல. இல்ல, திருகோணமலை மாவட்ட தமிழரசு கட்சி சொல்லுது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக நாங்க வேலை செய்ய வேண்டும் என்று. கிளிநொச்சி மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி சொல்லுது பொது வேட்பாளருக்கு ஆதரவா. வட்டுக்கோட்டை தொகுதிக்குள்ள சொல்லுது இலங்கை தமிழரசு கட்சி சொல்லுது பொது வேட்பாளருக்கு ஆதரவா. ஆனா இவ்வளவு தொகுதிகளில் இருக்கக்கூடிய மத்திய குழு உறுப்பினர்கள், அந்த கட்சிகளுடைய உறுப்பினர்கள் இது போன்ற ஒரு தனிநபர் அந்த கட்சியை வச்சு நாட்டாம பண்றதை எந்த வகையில பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? எந்த வகையில அதை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள்? அதை தமிழ் மக்களுக்கு தெளிவுபடுத்துவீங்களா? இலங்கை தமிழரசு கட்சி என்றது தேர்தல் அரசியல்ல போட்டி போற ஒரு கட்சியா மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்க இருக்கிற தமிழ் அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றுமே தங்களுடைய இலக்காக வந்து தமிழ் தேசியம், தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்று சொல்லிக்கொண்டு வருவார்களே தவிர அவர்கள் வந்து பேரளவில் அந்த கட்சிகளிலே நின்றால்தான் வாக்கு எங்களுடைய மக்கள் அளிப்பார்கள் என்பதால் அந்த கட்சிகளிலே தேர்தல்களில் நிற்கிறார்கள். மற்றும்படி அவர்கள் வேறொரு கட்சிக்கு மக்கள் வாக்களிப்பார்கள், அந்த கட்சியிலும் அவர்கள் நின்று கேட்கத்தான் போகிறார்கள். ஆகவே இவர்களுடைய நோக்கம் தமிழ் தேசியம் அல்ல. இவர்களுடைய நோக்கம் எந்த இடத்திலும் தமிழ் தேசியம் கிடையாது. ஒரு அண்மையில் கூட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாறி மாறி ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு கட்சியின் தலைவருக்கே நான் என்ன செய்யறேன் என்று தெரியாம கிடக்குது. ஒரு முதுகெலும்புள்ள ஒரு தலைமை தமிழரசு கட்சிக்கு இல்ல. மத்திய குழு கூட்டம் நடக்குது, தலைவர் இல்ல, தெருவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் இல்ல, இரண்டு பேருமே இல்லாம மத்திய குழு கூட்டம் நடக்குது. ஆனா கட்சிகளுடைய தீர்மானம் என்று சொல்லி தோற்கடிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து சொல்றார். ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அனைவரும் ஆம் என்று சொல்லி ஆமோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இலங்கை தமிழரசு கட்சி நினைச்சு கொண்டிருக்குது, தான் சொன்னால் தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று நினைச்சு கொண்டிருக்கு. அது 2010-13 காலத்துல நின்று கொண்டு இப்போ தமிழரசு கட்சி நிக்குது. அந்த கட்சிக்கு அது தெரியல, தமிழ் மக்களை தான் உடைச்சிட்டன், தமிழ் மக்கள் வேற திசைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றது வந்து அந்த கட்சிக்கு இன்னமும் தெரியல. திரு எம்.ஏ. சுமந்திரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைச்சார். இப்ப இலங்கை தமிழரசு கட்சியை சுக்குநூறா கொண்டு போய் நீதிமன்ற வாசல்ல கொண்டு நிறுத்தி இருக்கிறார். அவருக்கு வந்த வேலை முடிஞ்சது. தமிழ் மக்களை அணிதிரட்டணுமா இருந்தா தமிழ் கட்சிகள்ல இருந்து எல்லாரையும் அணிதிரட்ட வேணும். ஆனா இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து எல்லாத்தையும் சுக்கு நூறாக்கிய எல்லாத்தையுமே சகுனி வேலை செய்து அழித்தது திரு எம்.ஏ. சுமந்திரன். தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய முகவராண்மையை இல்லாமலாக்கி தமிழ் மக்கள் இன்றைக்கு அரசியல் அனாதையா, தமிழ் மக்கள் சார்பா பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய எந்த அரசியல் கட்சிகள் கூட இன்றைக்கு ஒழுங்கா இல்லாத ஒரு நிலையை ஆக்கி வச்சிருக்கணும்.
இப்ப கூட சஜித் பிரேமதாசவுக்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு அளிச்சன்றது சஜித் பிரேமதாசவை வெல்ல வைப்பதற்கு கிடையாது. அது ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைக்கத்தான். தமிழ் மக்கள் எந்த தரப்புக்கு ஆதரவு அளிக்கிறார்களோ அந்த தரப்புக்கு எதிராக சிங்கள மக்களுடைய வாக்கு வரும் என்பது இயல்பு. அதுபோலதான் தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம், மத்திய குழு தீர்மானம் அறிவிக்கப்பட்ட அடுத்த நிமிடம் தமிழ் ஊடகங்களை விட சிங்கள ஆங்கில ஊடகங்களிலே அந்த செய்தி மிக தீவிரமாக பரப்புரை செய்யப்பட்டது. ஏனென்றால் தமிழ் மக்கள் சஜித்தோடு நிற்கிறார்கள் என்ற செய்தியை காட்ட வேண்டிய தேவை இந்த தரப்புக்கு இருந்தது, ரணிலை வெல்ல வைப்பதற்காக. இதை விளங்கிக் கொள்ளாத அளவுக்கு நாங்கள் சிறுபிள்ளைகள் அல்ல என்பதை இந்த சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ் மக்களை அணி திரட்டாத ஒரு சூழல்ல எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமா இலங்கை தமிழரசு கட்சி பொறுப்பு சொல்லத்தான் வேணும். ஏன்னு சொன்னா உள்ளதிலேயே ஒரு பெரிய கட்சி, வடக்கு கிழக்கு சார்ந்த தழுவிய ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு கட்சி, இன்றைக்கு வரைக்கும் அது தன்னுடைய பொறுப்பு உணர்ந்து எந்த செயலையும் செய்யல. தமிழ் மக்களை எந்த திசைக்கு நீங்க போகணும் என்று சொல்ல தயாரில்லை. திருப்பி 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 தமிழ் மக்களை நக்கி பிழைக்கிற வேலையை செய்யறதுக்கு தான் இலங்கை தமிழரசு கட்சி தூண்டுதே தவிர தமிழ் மக்களை சுயமரியாதையோடையோ கௌரவத்தோடையோ இந்த நாட்டில் வாழ வைக்கிறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சி முயல. இலங்கை திரு எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தாராளவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர். அவர் தமிழ் தேசியவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் கிடையாது. அவர் தன்னுடைய தாராளவாத சிந்தனையூடா 2009ஆம் ஆண்டு இந்த மண்ணில் நடந்தது மனித உரிமை மீறல் என்று சொல்லுவாரே தவிர, போர்க்குற்றம் என்று சொல்லுவாரே தவிர, ஒருபோதும் இனப்படுகொலை என்று சொல்ல இவர்கள் மாட்டார்கள். தாராளவாதிகள் இங்கு நடந்தது மனித உரிமை மீறல் என்று சொல்ல முன் வருவார்கள், போர்க்குற்றம் என்று சொல்ல முன் வருவார்கள். ஆனால் ஒரு இனம் அழிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அழிக்கப்பட்டது என்ற சொல்றதுக்கு இவர்கள் தயாரில்லை. ஆனால் தமிழ் மக்களை இவர்கள் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்கள் இந்த நேரத்திலாவது விழித்தெழ வேண்டும் என்று பல்கலைக்கழக சமூகமா உங்களுக்கு முன்னுக்கு மன்றாட்டமா வந்து நிற்கிறோம். இந்த வாய்ப்பையும் நாங்கள் தவற விடுவோமா இருந்தா எங்களை மாதிரி அரசியல் செய்ய தெரியாத ஒரு இனம் எங்கேயுமே இருக்காது. இந்த 15 வருஷத்துல எங்கட மக்களுக்கே இனப்படுகொலை என்றா என்னென்று கொண்டு போய் சேர்க்காத கட்சிகள் எங்களை அணிதிரட்டும் என்று நீங்கள் யாராவது நம்புறீங்களா? ஒருபோதும் நடக்காது. நாங்களா அணிதிரண்டாத்தான் உண்டு. இந்த தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய திருப்பா அரியநேத்திரன் அவர்களை சங்கு சின்னத்துல வெல்ல வைக்க வேண்டியது தமிழ் மக்கள் அனைவருடைய கடமை. இன்னொரு கேள்வி மக்களுக்கு வரும், அவர் என்ன வென்று ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கதிரையில போய் இருக்க போறாராண்டு. அவர் ஸ்ரீலங்காவுடைய ஜனாதிபதி கதிரையை வெல்றதுக்கு நிறுத்தப்பட்டவர் அல்ல, தமிழ் மக்களை ஒன்றிணைக்கிறதுக்காகத்தான் நிறுத்தப்பட்டவர். அவர் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கிறதுல நிச்சயம் வெல்ல போகின்றவர். ஆகவே தமிழ் மக்கள் இது போன்ற இங்கு நடக்கக்கூடிய சதி வேலைகளை தயவு செய்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுல இன்னொரு விடயத்தை நாங்க மிக குறிப்பா சொல்றோம். திரு பிள்ளையான் அவர்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு இணைய ஊடகத்தில் வரக்கூடிய ஒரு கட்டுரை திரு சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவாக கூவிக்கொண்டிருக்கக்கூடிய இரண்டு இலத்திரனியல் ஊடகங்கள்ல வந்தது. காலையும் மாலையும் தவறாம வரக்கூடிய அந்த ஊடகங்கள்ல திரு பிள்ளையானுக்கு ஆதரவாக வரக்கூடிய ஊடகத்துல வரக்கூடிய ஒரு ஆக்கம், ஒரு கட்டுரை வெளிவருகிறது.
அது தொடர்ந்து சுமந்திரன் அவர்கள் வெளியிடுற ஒரு சுமந்திரம் என்ற ஒரு பத்திரிகையிலையும் வருகிறது. சஜித் பிரேமதாசவுக்கு கையெழுத்த சுமந்திரம் என்ற பத்திரிகையிலையும் அது வருகிறது. இவர்கள் உண்மையிலேயே தமிழ் தேசிய கருத்தியலோட நிற்கிறவர்களாக இருந்தால் இவர்களுக்கும் பிள்ளையான் சார்ந்து முழு புலி எதிர்ப்பை அல்லது தமிழ் தேசிய நீக்கத்தை செய்யக்கூடிய தரப்புகளோட செயற்படுறவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு? அந்த ராகவன் என்கின்ற ஒரு நபர் அரங்கம் என்கின்ற ஒரு பத்திரிகையிலே எழுதி கொண்டிருக்கிறார். அந்த நபர்கள் ஒரு தாங்கள் முன்னாள் போராளிகள் என்கின்ற அடையாளத்தோடு ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய நீக்கத்தை இந்த மண்ணிலே விதைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் அவர்களுடைய ஒரு ஆதரவு பெற்ற ஒரு கட்டுரையை இவர்கள் தங்களுடைய தேவைக்காக பகிர்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான இந்த சூழ்நிலையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக உங்களுடைய மாணவர்கள், உங்களுடைய பிள்ளைகள் வந்து கேட்கிறோம், இந்த தமிழ் பொது வேட்பாளரை இயலுமான வரைக்கும் தமிழ் மக்கள் பலப்படுத்த வேண்டும். இப்போதும் நாங்கள் பலப்பட தவறுவோமையாக இருந்தால் எங்களுடைய முகவராண்மை சிதைக்கப்படும், எங்களுடைய கூட்டு சிதைக்கப்படும், எங்களுடைய கூட்டு மனோவலிமை சிதைக்கப்படும், எங்களுடைய கூட்டு வேட்கை அனைத்தும் சிதைக்கப்படும். பெயரளவிலே நாங்கள் தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் என்று கட்சிகளுடைய கோஷமாக மட்டுமே இவற்றை ஒலித்துக் கொண்டிருப்போமே தவிர இதனை வாழ்வியல் நெறியாக மாற்ற தவறுவோம். தமிழ் மக்கள் தயவு செய்து உணர்வோடு கேட்டுக்கொள்கிறோம், தயவு செய்து இம்முறையாவது அரசியலை மிக சரியாக திருத்தி எழுதுவோம், அனைவரும் சேர்ந்து எழுதுவோம்.
1000 பௌத்த விகாரைகளை வடக்கு கிழக்கில் அமைப்பேன் என்று கூறிய சஜித் பிரேமதாசவுக்கு இலங்கை தமிழரசு கட்சி கண்மூடித்தனமாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். இதிலே கேலிக்கூத்தான விஷயம் என்ன என்று சொல்லி சொன்னால், அதனுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய ஐயா மாவை சேனாதிராஜா போன கிழமை இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்த பொழுது அவருக்கு ஆதரவான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். நேற்று வவுனியாவில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கிறோம் என்ற ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். நேற்று மாலை தமிழ் பொது வேட்பாளருக்கே எனது வாக்கு என்று அறிவித்திருக்கிறார். ஐயா, நீங்கள் என்ன கொள்கையோடு பயணிக்கிறீர்கள் என்று தமிழ் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதி என்று மார்தட்டுகின்ற நீங்கள் என்ன கொள்கையோடு பயணிக்கிறீர்கள்?
தமிழா தமிழா இணைந்திடுவோம், நம் தேசம் மாற்றி காட்டிடுவோம், விடியலுக்காக விதி செய்வோம், தமிழ் வேட்பாளருக்காய் வாக்களிப்போம்.